தொகுதியில் மானூர் மானூர் பகுதியில் இன்று திமுக காங்கிரஸைச் சேர்ந்தவர்கள் காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து பணம் பட்டுவாடா செய்து இன்று இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி முழுவதும் காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஆதரவாக திமுகவினரும் காங்கிரசினரும் பணம் கொடுத்து வருகிறார்கள். இதனை மாவட்ட தேர்தல் அதிகாரியான மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக சிறப்பு கவனம் கொடுத்து பணப்பட்டுவாடாவை தடுத்து நிறுத்தி நியாயமான தேர்தல் நடைபெற ஆவணம் செய்ய வேண்டும். மேலும் எங்கள் தரப்பு பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் மீது மட்டும் தொடர்ந்து ரெய்டுகள் நடத்துவதும், தொடர்ந்து அவரை சார்ந்தவர்கள் வீடுகளில் ரெய்டு நடத்துவதும் இப்படி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நேற்று தாக்கல்பட்ட வேட்பாளருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனு நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் டிஸ்மிஸ் செய்யப்பட்டுள்ளது. காரியாலயத்துக்கு எதிராக மனு கொடுத்தார்கள். அந்த மனுவிலும் எங்களது ஆவணங்களை சமர்ப்பித்து நாங்கள் காரியாலயத்திற்கு இன்று வரை நீட்டிப்பு பெற்றிருக்கிறோம். எங்கள் மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய்யானது என்பதை நிரூபித்திருக்கிறோம். தொடர்ந்து திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளருக்கு எதிராக நடக்க எதிராக தொடர்ந்து எடுக்கப்படும் இந்த ஒருதலை பட்சமான நடவடிக்கைகளை மாவட்ட தேர்தல் அதிகாரி கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த மனுவினை சமர்ப்பிக்க வந்துள்ளோம்.
இல்லை, மாவட்ட நீங்கள் அதிகாரியை கைவிட வேண்டும்னா அவரை தான் ரைட் பண்ண சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்குது. அப்படி இருந்து உண்டா?
நடக்கிற ரெய்டுகளை பார்க்கும்போது மாவட்ட தேர்தல் அதிகாரி, காவல்துறை எல்லாரும் ஒருதலைபட்சமாக இருக்க மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது.
அப்படிங்கும்போது எப்படி தேர்தல் சரியாக நடக்கும்னு ஒன்று நம்பிக்கை இருக்குது?
அது தேர்தல் சரியாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இன்றைக்கி கவன ஈர்ப்பு தீர்மானமாக நான் இன்றைக்கி வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம்.
இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர் மீது மாவட்ட அவர்கிட்டே போய் அந்த புகார் கொடுக்க போகிறீங்களா?
மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் அவர்கிட்டையும் இந்த விஷயத்தை தெரிவிச்சுட்டு நாங்கள் அப்சர்வர்கிட்டையும் இந்த பெட்டிஷனை கொடுக்க போகிறோம்.
இல்லை, அவர் தானே ஆர்ஓ தேர்தல் நடத்தும்
தேர்தல் நடத்தும் அலுவலர், அதனால் அவரோட கவனத்துக்கு இந்த மனுவை கொண்டு போயிட்டு உங்களோட நடவடிக்கையில் அவர்கிட்டயே கொண்டு போகிறோம்.
அவர் அவர் மீது உள்ள புகாரை அவர்கிட்டே கொடுப்பீங்க.
அப்போ தான் அவர் சரியாவாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு.
ஓ,
அதனால் நாங்கள் அவர்கிட்ட நேரடியாக கொண்டு கொடுக்குறோம். அது அதுக்கு அதை தாண்டி அப்சர்வர்கிட்டையும் நாங்கள் இந்த பெட்டிஷனை கொடுக்க போகிறோம்.
இல்லை, நேற்று கைது செய்யப்பட்டது திமுக காரங்க. திமுக இன்னைக்கு காலையில் உக்கரங்கோட்டை.
ஆமாம், இன்று இன்று காலை இந்த உசிலம் இதில் பரப்படையில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. பாலஸ்தீனபுரம் மானூர் மானூர் ஒன்றியத்தில் பாலஸ்தீனபுரம் உக்கரங்கோட்டை பாலஸ்தீனபுரத்தில் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
இல்லை, அவங்க ஏதாவது பணம் ஏதாவது பிடிச்சிருக்காங்களா?
ஆமாம், ஆதாரத்தோட பணம் பணம் கொடுக்கும்போது தான் கையங்களமாக பிடிபட்டிருக்காங்க.
தகுதி நீக்கம்.
ரெண்டு பேரும்
ரெண்டு பேரும் சேர்ந்து தான்.
சரி, இப்போ அதில் அவங்க நடவடிக்கை எடுக்க தானே செஞ்சிருக்காங்க தேர்தல் அதிகாரி.
தேர்தல் அதிகாரி ஒரு சில விஷயங்கள்ல இப்படி பண்ணுறாங்களே தவிர, ஆனால் மொ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது பாஜக எதிராக செயல்படுற மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது.
இல்லை, நீங்கள் இது வந்து ஒரு புகார் வந்து தேர்தல் நடத்தும் அலுவலகத்தையே புகார் கொடுத்தது எப்படி? இல்லை, நீங்கள் தேர்தல் ஆணையத்திற்கு தானே இது தொடர்பாக புகார் கொடுக்கணும்.
இல்லை, இன்றைக்கி உடனடியாக கவன ஈர்ப்பு பண்ணணும்னா நம்ம அவர்கிட்ட நேரடியாக கொடுத்துட்டு அப்சர்வர்ட்டையும் இந்த கவனத்தை கொண்டு போகிறோம். மாநில தேர்தல் ஆணையத்தையும் நாங்கள் கொடுக்க போகிறோம்.
அப்போ தேர்தல் நடத்தும் அலுவலர் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அப்போ ஒருதலை பட்சமாக செயல்படுறாங்கன்னா
இல்லை, இது வரைக்கும் நடந்த நடவடிக்கையில் எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறதுனால தான் அந்த மனுவை கொடுக்குறோம்.
ஒரு சந்தேகம் இருக்காது.
இப்போ யார் மேலாலும் நடவடிக்கை எடுக்கணும்னு இருக்கீங்க?
சரி.
ஆக்சுவலாக பாரபட்சமின்றி யாரெல்லாம் தப்பு செய்கிறாங்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க, அதில் எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஒருதலை பட்சமாக பாஜக எதிராக மட்டும் இந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது, வேட்பாளருக்கு எதிராக இந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாதுங்கிறத வலியுறுத்தி நீங்கள் மனு கொடுக்க வந்துடும். பாலாஜி கிருஷ்ணசாமி, தேர்தல் முகவர்.